தமிழ்நாட்டோட நேற்று மனு என்ன தெரியுமா? irfan சுக்கா தான். அப்படியே துண்டு துண்டாக வெட்டி நிறைய மிளகா அப்படியே போட்டு அப்படி பெரட்டி கூடுதலாக கொஞ்சம் நெய்யெல்லாம் ஊற்றி தமிழ்நாடு முழுக்க நேற்று கம கமன்னு பரிமாறிட்டாங்க. ஃபுட் ரிவ்யூவர் irfan பற்றி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பல பேருக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆனால் தெரியாத கொஞ்சம் பேர் இருப்பாங்கல்ல, என்னடா சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் ஒரு வீடியோ வருதே, யார் இந்த irfan அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். பிரபலமான ஃபுட் ரிவ்யூவர் வந்து irfan. அவர் வந்து ஒரு ஒரு கடையிலையும் உட்காந்து அந்த ஃபுட்டை பற்றி பேசி அதை நம்பி பல பேர் அந்த கடைக்கு போய் பல பேர் திட்டுவான், பல பேர் ஆஹா சரியான கடையை irfan காமிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவான். அப்படி மெல்ல மெல்ல வளர்ந்து இன்றைக்கி irfanனா அவ்வளோ பெரிய ஆளாக மாறியிருக்கார். உடம்பில் மட்டுமல்ல எல்லா வகையிலும் ஒரு மிகப்பெரிய ஆளாக மாறியிருக்கார். ஆளுநர் கூப்பிட்டு அவருக்கு டீ பார்ட்டி கொடுக்குறாரு. இந்த பக்கம் திமுகவினுடைய ஒன் ஆஃப் the பில்லரான கனிமொழி எம்பி அவர்கள் irfanஓட உட்காந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி பெரிய செலிபிரிட்டியாக மாறி இருக்கார் irfan. ஆனால் அவ்வளவு பெரிய செலிபிரிட்டி தன்னுடைய செயல்கள் எல்லாமே வந்து இங்கே கூர்ந்து நோக்கப்படுது அப்படிங்கிற ஒரு உணர்வு இல்லாமல் இருந்தது தான் இவ்வளோ பெரிய சர்ச்சைக்கு காரணமாக அமைஞ்சிடுச்சு. என்ன நடந்தது அப்படின்னா, ramzan தினத்தன்று ஒரு வேலையை irfan பார்த்துட்டாரு. ஆக்சுவலாக நல்ல நோக்கம்தான், உள்ளபடியே வந்து ஈகை பெருநாள் தானே, எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீயும் சந்தோஷமாக இரு அப்படிங்கிறது தான் ரம்ஜானுடைய தாத்பரியம். இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஐம்பது ஐம்பது ரூபாயா ஒரு கவரில் போட்டு, அட போடுறது போட்ட ஒரு நூறுரூவா போட்டு தொலையக்கூடாது, ஐம்பது ரூபா ஒரு பணமையா இன்றைக்கி ஐம்பது ரூபா உள்ளே போடுறாங்க. அதை உட்காந்து வீடியோவில் காமிக்கிறாங்க. அதிகபட்சம் போனால் ஒரு கட்டு நோட்டாக இருக்கும், ஐயாயிரம் ரூபா. அதை வந்து உள்ளே போட்டு ஒரு லுங்கி ஒரு புடவை, அது என்ன தரத்திலானதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இதை வந்து போட்டு காரில் எடுத்துக்கிட்டு அவர் அவருடைய மனைவி, பின்னாடி ஒரு பெண்மணி உட்காந்துருக்காங்க, அவங்க யாருன்னு தெரியல. இப்போ இவங்க வந்து அந்த கிஃப்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அந்த தர்காவுக்கு போனால் அங்கே வாசலில் இவ்வளோ பேர் இருப்பாங்க, இந்த தர்காவுக்கு போனால் இவ்வளோ பேர் இருப்பாங்கலாம் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு போகிறாங்க. ஒன்றும் தவறு இல்லை, ஏன்னா நோக்கம் வந்து கொடுக்கறது தான். அப்போ யார் என்ன கொடுத்தாலும் அது ஒரு ஒரு ஊசியை கொடுத்தா கூட அதனால் ஏதோ ஒரு பலன் தானே. ஸோ அதனால் அந்த ஐம்பது ரூபாங்கிறது வந்து அவருக்கு பெருசாக இருந்திருக்கு irfanுக்கு. பட் வாங்குறவங்களுக்கு அது பெருசாக தானே இருக்கும். ஏன்னா இப்போ இல்லைன்னா அந்த ஐம்பது ரூபாயை வாங்குறதுக்கு ஏன் அவங்க நிற்க போகிறாங்க? ஸோ இவர் வந்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு. அந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது இவங்களுடைய கான்வர்சேஷன், பாடி லாங்குவேஜ், இவங்க சிரிக்கிறது, இதுதான் வந்து எல்லாரையுமே கோபப்படுத்திருக்கு. இங்கே ஒருவருக்கு உதவி செய்யும்போது அந்த உதவியை ஏற்றுக்கொள்கிறவர்கள் இன்முகத்தோடு ஏற்றுக்கணும், கொடுக்குறவங்களுக்கும் அந்த இன்முகம் இருக்கணும். அது வந்து ஒரு பரஸ்பரம் பரஸ்பரமான ஒரு நிகழ்வு அது. இன்னொன்று வந்து வலதுகை கொடுப்பது இடதுகைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு தான் நீண்ட காலமாக இங்கே சொல்லப்பட்டுட்டு வருது. அப்போ இதை வந்து ஒரு பெரிய பிரபகண்டா ஆக்கிறது இருக்குல்ல, அது பெரிய அயோக்கியத்தனம். அதை வந்து நேற்று irfan பண்ணிட்டார். அந்த வீடியோவில் சிரிக்கிறாங்க ரெண்டு பேரும். அவ கணவனும் மனைவியும் அவங்க அந்த கிஃப்டை கொடுத்துட்டு அவங்க அந்த பரபரன்னு பறக்கிறது, காருக்குள்ளே கையை விட்டு கேட்கறது, இதை வந்து அப்படி எள்ளி நகையாடுறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப அருவருப்பானது. நீங்கள் அதுக்கு கொடுக்காம கதவை சாத்திட்டு நேராக வீட்டுக்கு வந்துடலாமே, கார் எடுத்துகிட்டு நேராக வீட்டுக்கு வந்துருங்க. அதை வீட்டு வாசலில் வச்சிங்கனால யாராவது போகிறவங்க எடுத்துகிட்டு போயிட போகிறாங்க. நீங்கள் அதை வந்து நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்கள கேலி பண்ணி சிரிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப தவறானது. ஆனால் ஒரு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை பார்த்த பிறகு irfan வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அதில் வந்து இந்த மாதிரி நான் என் மனைவியோட போயிருந்தேன், முன்னேற்பாடு இல்லாமல் இந்த விஷயத்தை நான் செஞ்சிட்டதுனால என்னால் அதை கரெக்டாக செய்ய முடியல, ஏதோ தவறு நிகழ்ந்துருச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு முறையும் மன்னிப்பு கேட்பது இர்ஃபானுக்கு பெரிய வாடிக்கையாக இருக்குது. அவர் செய்கிற தவறுகள் எல்லாமே ஏதோ ஒரு சின்ன புள்ள செஞ்சது அப்படின்னு கடந்து போகவே முடியாது. அப்படிப்பட்ட தவறுகளை தான் அவர் இங்கே தொடர்ந்து செய்கிறார். அதாவது கருவில் இருப்பது ஆணா பெண்ணாங்கிறது சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறது இர்ஃபானுக்கு எப்படி தெரியாமல் போச்சு? அவர் வந்து நான் இல்லை இல்லை அது வந்து ஸ்கேன் பண்ணது வெளிநாட்டில், அது உள்நாட்டுக்கு பொருந்தாது அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் அறிவிப்பது உள்நாட்டில் தானே, இங்கே வந்து தானே அதை சொல் சொல்கிறீங்க. இன்னொன்று, ஒரு குறுக்கு வழியில் ஒரு விஷயத்தை அவர் வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறாரு. உங்களுக்கு கருவில் இருப்பது ஆனா பொண்ணான்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் விட்டுட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கு போங்க. அதோ இருக்குது அண்மையில் மலேசியா இருக்குது, இலங்கை இருக்குது, சிங்கப்பூர் இருக்குது, போயிட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துங்கங்கிறது தானே அதனுடைய இன்னொரு பொருள். அப்புறம் ஒரு ஆக்சிடெண்ட்டு, அதுக்கு பிறகும் அவர் வந்து கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு வீடியோ போடுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எரிச்சலாக இருந்துச்சு. இல்லை, எல்லாத்த விட ஒரு பெரிய எரிச்சல் என்ன தெரியுமா, அந்த அண்மையில் அவர் போட்ட ஒரு வீடியோ, நடிகர் மோகன்லால் அவர் மீட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏதோ மோகன்லால் இவரும் ஒரு முப்பது வருட நண்பர்கள் மாதிரியும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் பீடி குடிப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்டர்வியூவை அவர் ப்ரெசன்ட் பண்ணுறார். அதாவது எனக்கு கீழ் எல்லாரும் துச்சந்தாண்டா அப்படிங்கிறது வந்து அந்த அந்த ஆணவத்தில் நமக்கு தெரியுது. நீங்கள் மோகன்லால் மீது நமக்கு தனிப்பட்ட முறையில் வந்து நிறைய எரிச்சல் உண்டு. அவர் வந்து தமிழர்களுக்கு எதிரானவருங்கிறத பல நேரங்களில் நிரூபிச்சிருக்கிறாரு. இந்த படத்தில் கூட, எம்புரான் படத்தில் கூட முல்லை பெரியாருக்கு நாம் எடுத்த முடிவுக்கு எதிராக அவர் ஒரு முடிவை படத்தில் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறானது. ஆனாலும் இர்ஃபானோடு அவர் பேசும் பொழுது அந்த ஒரு ஒரு பெரிய யூடியூபர் வந்திருக்கிறாரு, நாம் அவருக்கு மரியாதை தரணும்னு தான் அவர் பேசுகிறாரு. முடிஞ்ச அளவுக்கு இர்ஃபானை கூட சில இடங்களில் அவர் நக்கல் அடிக்கிறார். பட் irfan மோகன்லாலை அணுகிய விதம்ங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஸோ அப்படி வந்து ஒரு பாடி லாங்குவேஜோட அவர் நடந்துக்கிறாரு. ஸோ இப்போ இந்த விஷயம் வந்து திட்டாத ஆளே கிடையாது. எனக்கு தெரிந்து அப்படி தான் வந்து ரெண்டு மூணு நாளாக போயிட்டுருக்கு. பல பிரபலங்கள் வந்து இதை எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. இதற்கப்புறமாவது இர்ஃபானுக்கு அறிவு வருமா வராதான்னு நமக்கு தெரில. ஏன்னா ஒரு சின்ன பையன் அப்படின்னு நம்ம கடந்து போகவே முடியாது. எல்லாமே தெரியுது அவருக்கு. நான் யூடியூப்பில் நிறையா சம்பாதிக்க தெரியுது, அதன் மூலம் பெரிய வீடு கட்ட தெரியுது, அந்த வீட்டை காட்டி மேலும் சம்பாதிக்க தெரியுது, ஒரு அவருடைய திருமணத்தை எப்படி அவர் தீர்மானிக்கணுங்கிறது தெரியுது, அவருடைய குழந்தையை காமிக்கணும்னு தெரியுது. இவ்வளவும் அவருக்கு தெரியும் பொழுது ஒரு உதவியை யாருக்கும் தெரியாமல் செய்யணுங்கிறது மட்டும் எப்படி தெரியாமல் போச்சுன்னு எனக்கு தெரியல. இப்போ கேபிஒய் பாலான்னு ஒருத்தர் இருக்கார், நல்லா பாருங்களேன், எவ்வளவு பேருக்கு எவ்வளவு உதவிகள். அவர் அவர் சம்பாதித்த பணத்தை, உழைத்து சம்பாதித்த பணத்தை ஓடி ஓடி இன்பமாக செலவு பண்ணுறாரு. அது பப்ளிசிட்டிக்காக பண்ணுறதா அப்படின்னு பல பேர் கேட்கும்போது அப்படி கிடையாது. அது பெரும்பாலும் அதை நான் தவிர்க்கிறேன். ஆனாலும் நான் செய்வதை பார்த்து இன்னொருவருக்கு ஒரு ஊக்கம் வந்து செய்ய மாட்டாங்களாங்கிறது தான் நோக்கம்னு அவர் சொல்கிறார். அவர் கொடுப்பதற்கும் irfan கொடுப்பதற்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. அவர் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷப்படுறாரு, அதை வீடியோ எடுக்கிறாரு. நீ ஐம்பது ரூபாயை கவரில் வச்சு கொடுத்துட்டு அவ்வளவு ஆணவமாக பேசுகிற. இது ரெண்டும் எப்போவுமே ஒன்றாகாது. ஈகையிலேயே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதுதான் கேபி பாலாவுக்கும் இர்ஃபானுக்குமான ஈகையாக நான் பார்க்குறேன். ஒரு வேடிக்கை தெரியுமா, அதில் ஒவ்வொரு முறையும் இர்ஃபானை காப்பாற்றுகிற அதிகார மட்டம் இந்த முறை ஒன்றுமே செய்ய முடியாமல் ஓரமாக நிற்கிது. ஏன்னா இது யாருமே காப்பாற்ற முடியாத ஒரு பிரச்சனையில் irfan சிக்கிட்டார். ஆக்சுவலாக நான் எதிர்பார்க்காத நபர்கள்லாம் இந்த விஷயத்தை பேசுகிறாங்க. அவ்வளவு அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. உனக்கெல்லாம் அறிவு இருக்காடாங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப கேவலமாக திட்டுறாங்க. இதை கூட அந்த ஒரு எதிர்காலத்தில் ஒரு ஒரு அறிவுரையாக ஏற்று நம்ம பண்ணது தான் தப்பு, இனிமே ரொம்ப கவனமாக நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு வீடியோவும் அவர் போட்டாருன்னா சரியாக இருக்கும். எப்போவுமே வந்து அவரை ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் இந்த சமூகம் காப்பாற்றுறது, முக்கியமான மனிதர்கள் காப்பாற்றுறாங்க. அந்த மாதிரி இதுலேருந்து நம்ம வெளியில் வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து இன்னும் காமெடியாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு அவர் நினச்சாருன்னா அது வந்து அதாவது எப்போவுமே எண்ணங்களுக்கு ஒரு வலிமை உண்டு. எண்ணங்கள் ஓரிடத்தில் கூர்மையாக கூடி இவன் அழிஞ்சு போகணும்னு நினச்சா அது யாராலையுமே தடுக்க முடியாது. ஸோ அப்போ வந்து தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் பேசுகிற மக்கள், இர்ஃபானுடைய வீடியோவை ரசிக்கிற மக்கள் ஒரு கருத்தை முடிவெடுத்து அந்த கருத்தை அப்படியே அவர் மீது திணிச்சாங்கன்னா, ஒரு எரிச்சலை அவர் மீது பாய்ச்சினாங்கன்னா அதற்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. அதை வந்து irfan உணர்ந்துக்கணும். இனிமேலாவது ரொம்ப கவனமாக ஒவ்வொரு வீடியோவும் அவர் போடணும்.